படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு கிராமத்தில் ஒரு கோணா அப்படின்னு ஒரு மாடு ஒன்று இருக்கும். அந்த மாடை வந்து கோணான்னு சொல்கிற மாடை பலி கொடுக்குற ஒரு கிராமமாக இருக்குது. எதனாலனா அந்த கிராமத்தில் ஏகப்பட்ட அமானுஷ்ய நிகழ்வுலாம் ஒரு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படின்னா இங்கே உள்ள மக்கள் ஒரு பக்கம் இறந்து போயிறாங்க, அதுக்கப்புறம் காணாமல் போயிறாங்க. இது பக்கம் ஒரு பக்கத்தில் போக அந்த கிராமத்தில் வந்து கிராமத்தில் எதனால இப்படிலாம் நடக்குது வைக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அமானுஷ்ய நிகழ்வுலாம் ஒரு பக்கத்தில் அந்த அந்த கிராமத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து களை இறங்குறாப்புல. நம்ம நம்ம கோமல் குமார் அவர் ஒரு பக்கத்தில் வந்து இந்த அந்த கிராமத்துக்கு வராப்புல. வரும்போது அவர் அந்த சடங்குகளை பற்றி எதுவுமே தெரியாமல் கொள்ளாமல் இங்கே உள்ள பல கிராமத்தில் என்னென்னலாம் சடங்கு எதனால இப்படிலாம் நடக்குது வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற விஷயமா தாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் நல்லா ஒரு த்ரில்லிங்காக வேறு லெவலில் சம்பவமாக அப்படி செம்ம ஒரு ஹாரர் த்ரில்லர் கொடுக்குற மாதிரி ஸ்டார்டிங்லேயே வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ரசிக்க முடியாத இருந்துச்சு. அந்த கோணான்னு சொல்லிக்கிற அந்த மாட்டை வந்து பலி கொடுக்காம இருக்கிறதுனால ஏ ஏகப்பட்ட தலைமுறையில் அந்த மாட்டை வந்து பலி கொடுக்காம கொள்ளாமல் இருக்கு. ஆனால் அந்த சம்பவம்லாம் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்டுபிடிக்கிற விஷயம்லாம் பார்க்கறதுக்கு எல்லாமே பார்க்கறதுக்கு ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படத்தோட ஒன் ஆஃப் the best ஹீரோனா நம்ம கோமல் குமார் அவர் ஆக்டிங் தான். இதில் வேறு லெவலில் அவருக்கு சம்பவம்லாம் பண்ணிடுவாப்புல. ஒவ்வொரு சீன்லாம் காமெடி கீமெடி எல்லாமே வேறு லெவலில் அவரே ஒரு பக்கத்தில் பண்ணிக்கிட்டு அதில் எல்லாத்துலேயும் களம் இறங்கி விசாரிக்கிறது சீன்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே நமக்கு ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் நடித்த நம்ம ஹீரோயினியை நம்ம நம்ம தனிஷா குப்பாண்டா அவங்க தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோ. அவங்க ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஓரளவு ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டாக மட்டும்தான் எல்லாமே புதுமையாகவும் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் நம்ம பார்க்கும்போது அந்த ச அந்த பழிமுறை பண்ணுற விஷயம்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இயற்கையை தான் மெயினாக அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அந்த இயற்கையை அந்த சுற்று வட்டாரத்தில் கிராம மக்கள் எப்படிலாம் இருப்பாங்க, அவங்க வாழ்வாதாரம் என்னென்ன எப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அழகாக காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் படம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருக்குது. ரெண்டு மணி நேரம் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்க்குறதுக்கு என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னு நமக்கு ஒரு பக்கத்தில் தோணும். ஏன்னா படம் பார்க்குறதுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம்ம எப்படி சொல்றது ரொம்ப விறுவிறுப்பாகவும் போயிட்டுருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃப் போக போக நமக்கு ஒரு பக்கத்தில் சலிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, சம்மந்தமே இல்லாமல் சீன்லாம் ஏகப்பட்ட சீன்லாம் அதெல்லாம் வரும். அது ஆக்டிங்கில் அதில் ஏகப்பட்ட சைடு ஆக்டர்லாம் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஆக்டிங்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் விஎஃப்எக்ஸில் இருந்து எல்லாமே பார்க்க அந்த அமானுஷ்ய காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தை எடுத்த நம்ம டேரக்டர் நம்ம ஹரிகிருஷ்ணா அவர் அந்த ஒரு படத்தோட டேரக்டர் இருக்காப்புல. அவர் எப்படி சொல்கிறது, பழைய கதையை தான் போட்டு எல்லா படத்துலையும் வழக்கப்பட்ட கதையை மாதிரி தான் இந்த ஒரு படத்துலையும் போட்டு எடுத்து வச்சிருக்காப்புல நம்ம ஹரிகிருஷ்ணா. இதில் ரெண்டு இசையமைப்பாளர் இருக்காங்க, நம்ம சசாங் உமேஷ் அப்படின்னு ரெண்டு இசையமைப்பாளர் அந்த ஒரு படம் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாம் பார்க்குறது சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபேமிலியோட தாராளமாக உட்காந்து பார்க்கலாம். ஆனால் என்ன தமிழில் கிடையாது, படம் ஒரு கன்னட படம், அதனால தமிழ் டப்பிங்கில் கிடையாது. ஒன்லி சப்டைட்டிலோட தான் தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.